அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவினுடைய அற்புதமான கிருபையின் காரணமாக இன்றைக்கு நாம் நூருல் ஈதாஹ் என்ற ஹனஃபி ஃபிக்ஹ் சார்ந்த அற்புதமான ஒரு கிதாபினுடைய துவக்க பாடத்தில் நாம் இருக்கிறோம். கணியத்திற்குரிய மேலானவர்களே, இந்த கிதாபினுடைய பெயர் நாம் பார்க்கிறோம், நூருல் ஈதாஹ் என்று இதற்கு முஸன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெயரிட்டிருக்கிறார்கள். அரபியில் நூர் என்றால் ஒளி, ஈலாஹ் என்றால் தெளிவுபடுத்துதல். இதற்கு அரபியில் நாம் ஈலாஹுல் ஃபிக்ஹ் என்று வைத்துக் கொள்ளலாம். ஃபிக்ஹை தெளிவுபடுத்துதல் என்ற அடிப்படையில் தெளிவுபடுத்துவதின் பிரகாசம் என்று இந்த கிதாபிற்கு அழகான ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். நூருல் ஈதாஹ் என்பது இந்த கிதாப் ஹனஃபி ஃபிக்ஹ் சார்ந்த ஒரு அற்புதமான, ஒரு நடுநிலையான, ஒரு சுருக்கமான வாசகங்களை கொண்ட அற்புதமான அனைத்து நிசாமியா பாடத்திட்டங்களிலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அருமையான ஹனஃபி ஃபிக்ஹ் சார்ந்த ஒரு கிதாபாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நாம் இந்த கிதாபினுடைய ஆரம்ப கட்டத்தில் நாம் இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த கிதாபை முழுமையாக படிக்கக்கூடிய தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆரம்பமாக நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு முகத்திமத்துல் முஅல்லிஃப், பாடம் நம்பர் 1, முன்னுரை. முன்னரையில் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்ற அற்புதமான தலைப்பு கிதாபு தொகுத்தவரை பற்றி. இந்த கிதாபு தொகுத்த கண்ணியத்திற்குரிய முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா அவர்கள் தன்னுடைய கிதாபின் பற்றிய பெயர் மற்ற அதற்கான மிக முக்கியமான ஒரு முன்னுரையை இந்த இடத்தில் குறிப்பிடுகிறார்கள். அதை நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தாலா கிதாபை புரிந்து படித்து அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சேவைகள் நம்முடைய இணையதள இந்த சேவை எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் எல்லோரும் துஆ செய்யுங்கள். நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு முழுமையான ஆதரவு தாருங்கள். இங்கே உங்களுக்கான அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை தாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். QR scan கொடுக்கப்பட்டிருக்கிறது. தங்களால் இயன்ற அளவு இந்த ட்ரஸ்ட் நிலையாகவும் சிறப்பாகவும் இயங்க தங்களால் இயன்ற நிதி உதவிகளையும் கொடுத்து அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி தாங்கள் இந்த நல்ல சேவையில் பங்கெடுத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் பரக்கத் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆரம்பத்தில் நாம் கிதாபுடைய பெயரை பார்க்க இருக்கிறோம். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல நூருல் ஈதாஹ், ஃபிக்ஹை தெளிவுபடுத்தக்கூடிய கிதாப், ஃபிக்ஹை தெளிவுபடுத்துவதின் பிரகாசம் என்று வைத்திருக்கிறார்கள். இன்னொரு பெயரும் இதற்கு வைத்திருக்கிறார்கள். இந்த பெயர் பிரபலியமாக இல்லாவிட்டாலும் இந்த கிதாபிற்கான மற்றொரு பெயராக முசனிஃப் அவர்கள் காட்டுவது நஜாத்துல் அர்வாஹ். நஜாத் என்றால் வெற்றி என்று பொருள்படும், அர்வாஹ் என்றால் ரூஹுடைய பன்மை, உயிர்கள்.
உயிர்களுக்கான வெற்றி என்ற அற்புதமான அழகான பெயரை முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த கிதாப் எது சார்ந்தது என்று பார்க்கும் பொழுது முக்தசருன் ஃபில் இபாதாத்தி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி, அதாவது முக்தசர் என்றால் சுருக்கமான ஒரு கிதாப், ஃபில் இபாதாத்தில் ஃபிக்ஹ், ஃபில் இபாதாத் அதாவது வணக்கம் சார்ந்த மிக முக்கியமான தகவல்களை மாத்திரம் இங்கு தருவார்கள். முஆமலாத் என்ற கொடுக்கல் வாங்கலை பற்றி இந்த கிதாபில் குறிப்பிடப்படவில்லை. இபாதாத்து சார்ந்த சுருக்கமான ஒரு கிதாபாக இதை இவர்கள் தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி, ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்தில சுருக்கமான ஒரு அற்புதமான ஒரு கிதாப். கிதாபை எழுதிய பெருந்தகை லில் இமாம் அல்லாமா அல் உம்தா, கணியத்திற்குரிய கல்வி ஞானம் படைத்த மிக உயர்வான கணியத்திற்குரிய முசன்னிஃப் அவர்களுடைய பெயர் ஹசன் இப்னு அம்மார் ஷுருன் புலாலி என்பதாக சொல்றாங்க. இவர்களுடைய பெயர் ஹசன், தகப்பனார் பெயர் அம்மார். இவர்களுடைய ஊர் ஷுருன் புலாலி என்றும் ஷரண் புலாலி என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது மிஸ்ர் தேசத்தில் கைரோ, ஈஜிப்ட் என்று நாம் சொல்லுகிறோமே, அந்த ஈஜிப்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஷப்ரா பலூலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஊரில் பிறந்தவர்கள். இவர்களை அரபியர்கள் ஷுருன் புலாலி, ஷரண் புலாலி என்று அழைக்கிறார்கள். முசன்னிஃப் அவர்களுடைய பிறப்பு ஹிஜ்ரி 994இல் பிறந்திருக்கிறார்கள். 1069இல் இவ்வுலகை விட்டு முசன்னிஃப் அவர்கள் பிரிந்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய இந்த மார்க்க சேவையை அல்லாஹ் கபூல் செய்வானாக. முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா முகத்திமா என்ற முன்னுரையில் என்ன சொல்லுகிறார்? முகத்திமா என்றால் முன்னுரை, முஅல்லிஃப் என்றால் அல்லஃப யுஅல்லிஃபு தொகுத்து வழங்கினான், அதனுடைய இஸ்முல் ஃபாயில் முஅல்லிஃப் என்று வருகிறது. தொகுத்து வழங்கக்கூடிய முசன்னிஃப் அவர்களுடைய முன்னுரை. ஆரம்பமாக பொதுவாக நம்முடைய உலமாக்கள் ஹம்து சலவாத்தை கொண்டு தன்னுடைய கிதாபை துவங்குவது வழமையாக இருக்கிறது. எனவே ஆரம்பமாக நாம் பார்க்கிறோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்து எல்லா புகழும், லில்லாஹ் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும், ரப்பு பரிபாலிக்கக்கூடியவன், அல் ஆலமீன் அகிலத்தார்களை என்றால் அகிலத்தார்களை பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அகிலத்தார்களை பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. வஸ்ஸலாத்து என்ற இந்த வார்த்தையை பார்க்கிறீர்கள். பரவலாக சலவாத்தினுடைய நேரங்களில் இந்த வார்த்தை புலப்படும். அல்லாஹும்ம ஸல்லி அலா என்று நாம் சலவாத் சொல்லும் போது இந்த வார்த்தை தான் அதனுடைய மஸ்தர் மூலக்கருவாக இருக்கிறது. இறை கருணை, வஸ்ஸலாமு அல்லாஹுடைய சாந்தி, அலா சையீதினா, அலா சையீதினா நம்முடைய தலைவரான முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது. சையீதினா என்பது நஹவுடைய சட்டப்படி முபுதல் மின்ஹுவாக இருக்கிறது, முஹம்மது என்பது பதிலாக இருக்கிறது. எனவே ரெண்டினுடைய அராப் ஒரே மாதிரியாக இருக்கும். அலா சையீதினா நம்முடைய தலைவரான முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது. அவர்கள் யார்? ஹாத்தமின் நபியின், ரசூலுல்லாஹுடைய பட்ட பெயர் லகப், நபிமார்களின் முத்திரையாக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுடைய கருணையும் அல்லாஹுடைய சாந்தியும் இறங்கட்டுமாகுக என்று ரசூலுல்லாஹ்வின் மீது துவக்கமாக சலவாத்துகளோடு தரூதுகளோடு பரக்கத்தான அடிப்படையில் கிதாபை துவக்குகிறார்கள். வஅலா ஆலிஹி தாஹிரின். ஆல் என்றால் ரசூலுல்லாஹுடைய அகலபைத், நாயகத்தினுடைய குடும்பத்தினர்கள். அஹ்லுடைய பன்மை ஆல் ஆகும். அத்தாஹிரீன் பரிசுத்தமான, ஆல் என்பது மௌசூஃப், அத்தாஹிரீன் என்பது சிஃபத். வ சஹாபதிஹி ரசூலுல்லாஹுடைய தோழர்கள். சஹ்பு என்ற வார்த்தையை நீங்கள் பார்க்கலாம், இல்லை என்றால் சஹாபத் என்ற வார்த்தையை நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே அஸ்ஸஹாபியுடைய பன்மை. சஹாபதிஹி, இந்த ஹி உடைய இந்த லமீருடைய மர்ஜா நபி அவர்களாக இருக்கிறார்கள். முஹம்மதாக, முஹம்மது என்ற இந்த இஸ்ம ரசூல் தான் இந்த ஹி லமீர் மீளக்கூடிய இடமாக இருக்கிறது. அஜ்மஈன் அனைவர்கள் மீதும் இறங்கட்டுமாகுக என்ற ஹம்து சலவாத்தினுடைய பரக்கத்துகளோடு முசன்னிஃப் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் தங்களுடைய முகத்திமாவை இந்த இடத்தில் ஆரம்பிக்கிறார்கள். பொதுவாக இது போன்ற ஹம்து சலவாத்துகள் என்பது முசன்னிஃபீன்களுடைய ஒரு வழமையாக இருக்கிறது. இது ஹதீஸினுடைய ஒரு சுன்னத்தாகவும் நாம் பார்க்கிறோம். காலல் அப்துல் ஃபகீரு இலா மௌலாஹுல் கனியி அபுல் இஹ்லாஸ் ஹசன் அல் வஃபாஇயு, ஹசனுல் வஃபாஇயு அஷ்ஷுருன் புலாலி அல் ஹனஃபி அஃபல்லாஹு அன்ஹு. கால கூறுகிறார். நாம் வளமையாக நான் கூறுகிறேன், நான் பேசுகிறேன் என்ற வளமை இருக்கும். அரபி உலமாக்கள் அரபியினுடைய முஹாவராவில் கூறுகிறார், கூறினார் என்ற வார்த்தையை தான் காயிபாக படற்கையாக பயன்படுத்துவார். இது அரபி முஹாவராவில் இருக்கக்கூடிய ஒரு வளம். அல் அபுது அடியான், அல் ஃபகீர் தேவையுடைய அடையார். யாரிடம் தேவை? இலா மௌலாஹுல் கனியி, தேவையற்ற, கனி என்றால் செல்வந்தர் என்று சொல்லுவோம். ஆனால் இதற்கு உண்மையான அர்த்தம் தேவையற்ற தன்னுடைய ரப்பிடம் தேவையுடையவராக இருக்கக்கூடிய அபுது அடியார் கூறுகிறார். யார் அவர்? அவருடைய குன்னியத் என்ன? புனைப்பெயர் அபுல் இஹ்லாஸ். அவருடைய புனைப்பெயர் இஹ்லாஸினுடைய தந்தை. இது அவர்களுடைய ஒரு புண்ணியத்தாக அவர்கள் தனக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது மக்கள் அவர்களுக்கு அந்த பெயர் வைத்திருக்கலாம். அல் ஹசன் இப்னு அம்மார், இவர்களுடைய பெயர் ஹசன், தகப்பனார் பேர் அம்மார். இவர்கள் இந்த ஆலிம் பெருந்தகை அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஃபகீஹ் அவர்கள் கூறுகிறார். அல் வஃபாஇயு வஃபா என்பது வஃபா இய்யா என்ற ஒரு ஆன்மீக வழியில் இவர்கள் தொடர்பு கொண்டிருந்தால் வஃபா இ என்று அவர்கள் தனக்கு ஆன்மீக வழியில் தனக்கு ஒரு பட்ட பெயர் சூட்டிக் கொள்கிறார்கள். எப்படி நக்ஷபந்தி, சிஷ்தி, ரிஃபாஇ என்று சொல்வது போல் ஆலிம் பெருந்தகை அவர்கள் வஃபாஇ என்ற ஆன்மீக வழியில் இருக்கிறார்கள். அஷுருன் புலாலி, ஏற்கனவே நான் சொன்னது போல ஷரன் புலாலி, ஷுருன் புலாலி மிஸ்ர் தேசத்தினுடைய ஊர். அல் ஹனஃபி மஸ்லக்கு இவர்களுடைய மார்க்க ரீதியான மஸ்லக் ஹனஃபியா இருக்கிறார்கள். அஃபல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவானாக. அன்ஹு அவரை தொட்டும் அல்லாஹு தாலா பாவத்தை மன்னிப்பானாக. அஃபல்லாஹு அன்ஹு என்பது ஒரு முக்கியமான ஒரு ஆலிமுடைய வலியுல்லாக்களுடைய பெயர்கள் வரும் பொழுது அவர்களுடைய பெயரை ஒட்டி இந்த ஒரு துஆவுடைய வாசகம் என்பது அரபியின் வளமையாக இருக்கிறார். இப்பொழுது நாம் பார்க்கிறோம், ஆலிம் பெருந்தகை அவர்கள் தன்னுடைய கருத்தை இந்த இடத்தில் கூறுகிறார். என்ன கூறுகிறார் என்றுதான் இப்பொழுது தாங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். ஆரம்பமாக ஆலிம் பெருந்தகை என்ன சொல்லுகிறார்கள் பார்க்கலாமா? மாஷா அல்லாஹ். ஆலிம் அவர்கள், ஃபக்கீஹ் அவர்கள் கூறுகிறார்கள், ஹசன் அஷரன் புலாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இன்னஹு قد التمس مني بعض الأخلاء. இன்னஹு நிச்சயமாக விஷயமாகிறது. இன்ன ஹர்ஃபே தாக்கீத், தமீர் ஷஅன் என்று இந்த தமீருக்கு சொல்லப்படும். இதுக்கு மர்ஜா கிடையாது, இந்த தமீருக்கு மீளும் இடம் என்பது கிடையாது. இன்னஹு நிச்சயமாக விஷயமாகிறது என்றுதான் இதுக்கு வைக்க முடியும். இந்த தமீரு ஷஅனுக்கு மீளக்கூடிய இடம் முன்னாடி எந்த இஸ்மும் இருக்காது. இது வாசகத்தினுடைய ஆரம்பங்களில் இன்ன உடைய இஸ்மாக இது வருகிறது. என்ன சொல்லுகிறார்கள்? இன்ன உடைய கபர் கது இல் தமச மின்னி. இல் தமச என்பது ஒரு மாதியான ஃபஅல், அதனுடைய ஆரம்பத்தில் உறுதிக்காக வேண்டி தாக்கீதுக்காக வேண்டி கது வந்திருக்கிறது. வேண்டிக் கொண்டார்கள், மின்னி என்னிடத்திலிருந்து, ஜார் மஜ்ரூர் என்னிடத்திலிருந்து வேண்டிக் கொண்டார்கள். பஅதுல் அஹில்லாஇ, ஹலீலுடைய ஜமா அஹில்லா என்று சொல்லப்படுது. ஹலீல், ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அல் அஹில்லா என்பது பன்மை, நண்பர்களில் சிலர், முதாஃபிலை. பஅதுல் அஹில்லா நண்பர்களில் சிலர் என்னிடத்திலே வேண்டிக் கொண்டார்கள். இல்தமச வேண்டுகோள் வைத்தார்கள், ரிக்வெஸ்ட், இந்த மாதிரி நீங்க இப்படி ஒரு சேவை நீங்கள் செய்யலாமே என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். பொதுவாக நண்பர்கள் என்ற அடிப்படையில அவர்களுக்காண்டி துவா செய்வது வழமையாக இருக்கிறது. எனவே இவர்கள் அவர்களுக்காண்டி துவாவுடைய வாசகமாக ஒரு ஜும்லா முஅத்தரிதா என்று இதற்கு சொல்லப்படும். இந்த வாசகம் முழுக்க ஜும்லா முஅத்தரிதாவாக இருக்கிறது. ஜும்லா முஅத்தரிதா என்றால் முன்ன பின்ன சம்பந்தமில்லாத ஒரு இடைப்பட்ட வாசகம், ஆனால் தேவையுள்ள வாசகம், தேவையில்லாத வாசகம் அல்ல, தேவைதான், ஆனால் இதனுடைய முன்பின் சம்பந்தமில்லாத ஒரு வாசகம், அதற்கு ஜும்லா முஅத்தரிதா சொல்லப்படும்.
ஆமலனல்லாஹு, ஆமல மாதியான ஃபஅல், நா அதனுடைய மஃபூல், அல்லாஹ் என்பது ஆமல உடைய ஃபாயிலாக இருக்கிறார். ஆமலனல்லாஹு, அல்லாஹ் அமல் செய்வானாக, செயல்படுத்துவானாக, எங்களுக்கும் நமக்கும், வ இய்யாஹும் அவர்களுக்கும், நமக்கும் நா என்பது முதல் மஃபூல், இய்யாஹும் என்பது இரண்டாம் மஃபூல். அப்போ நமக்கும் அவர்களுக்கும், இய்யாஹும் நமக்கும் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா செயல்படுத்துவானாக. பிலுத்ஃபிஹில் ஹஃபியி என்று சொல்றாங்க. பிலுத்ஃபிஹில் ஹஃபி என்றால் என்ன? தன்னுடைய மென்மையான அணுகுமுறையை கொண்டு, மென்மையான மறைமுகமான தன்னுடைய இரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா நம்மிடமும் அவர்களிடமும் நடந்து கொள்வானாக என்ற ஒரு துவாவோடு என்ன கோரிக்கை வைத்தார்கள் என்ற அடுத்த வாசகத்தின் பக்கம் முசன்னிஃப் அவர்கள் முன்னேறுகிறார்கள். அன் அஅமல முகத்திமதன் ஃபில் இபாதாதி. என்ன சொன்னார்கள்? அன் அஅமல, அன் என்பது ஹர்ஃபே நாசிபா, முலாரியான ஃபஅலுக்கு நசப் செய்யக்கூடிய ஒரு ஆமிலாக இருக்கிறது. அதனால் அஅமல என்று படிக்கணும். அஅமல நான் செயல்படுத்த வேண்டும் அல்லது எழுத வேண்டும். முகத்திமத்தன் ஒரு ஆரம்பமான ஒரு கிதாபை, முன்னுரை என்ற அர்த்தம் அல்ல, ஆரம்பமான கிதாப், ஃபிக்ஹ் சார்ந்த ஒரு ஆரம்ப கிதாபை நான் எழுத வேண்டும். ஆனால் அது முஆமலாத் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த குடும்பவியல் சார்ந்ததாக இல்லாமல் வெறும் வணக்க இபாதாத்துகள் சம்பந்தப்பட்ட, உதாரணமாக தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு, இது சம்பந்தமான அடிப்படை சட்டங்களுக்கான ஒரு ஃபிக்ஹ் சார்ந்த ஒரு கிதாபை எழுத வேண்டும் என்று என்னிடத்திலே என்னுடைய நண்பர்கள் கோரிக்கை வைத்தார்கள். ஃபில் இபாதாத்தி, இபாதத்துகள் சம்பந்தப்பட்ட, இபாதத்துடைய ஜமா இபாதாத்தி, வணக்கங்கள் சம்பந்தப்பட்டதிலே ஒரு ஆரம்பமான ஒரு கிதாபை நான் செயல்படுத்த வேண்டும் அல்லது எழுத வேண்டும் என்று என்னிடத்திலே சில நண்பர்கள் ரிக்வெஸ்ட் வைத்தார்கள், கோரிக்கை வைத்தார்கள். இல்தமச என்பது கோரிக்கை வைத்தார்கள். அந்த ஆரம்பமான கிதாப் எப்படி இருக்கணும், அதனுடைய சிஃபத் இங்க ஜும்லா சிஃபத் இது, இந்த ஜும்லாவே சிஃபத்தாக வந்திருக்கிறது. துகர்ரிபு அலல் முப்ததி மா தஷத்தத மினல் மசாயிலி ஃபில் முத்தவ்வலாத்தி. துகர்ரிபு ஜமா, இது வந்து முஅன்னஸ் வாஹித். துகர்ரிபுக்குள்ள ஹிய தமீர் மறைந்திருக்கிறது. அந்த தமீர் இங்கே இருக்கக்கூடிய முகத்திமாவின் பக்கம் மீளுகிறது. அந்த ஆரம்பமான கிதாப் துகர்ரிபு நெருக்க வேண்டும், அலல் முபுது நெருக்கமாக்க வேண்டும், அலல் முபுத்ததி ஆரம்பமான பிகினர்ஸ் இருக்கால ஆரம்பமானவர்கள், ஆரம்பமான மாணவர்களை அது நெருக்க வேண்டும், அது நெருக்கி கொண்டு போக வேண்டும், அதாவது புரிய வைக்க வேண்டும் என்று இதற்கு அர்த்தம். முபுத்ததி என்பது ஆரம்பமானவர், ஆரம்பமாக ஓதி கொடுக்கக்கூடியவர், பேசக்கூடியவர், ஓதக்கூடியவர், எல்லாருக்கும் பரவலாக முபுத்ததி ஆரம்பிக்கக்கூடியவர் என்று அரபியில் சொல்லுவார்கள். என்ன அது வந்து நெருக்கணும் அப்படின்னா, இந்த துகர்ரிபு என்ற ஃபேலுடைய மஃஊல் தான் இங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள். மா தஷத்தத மினல் மசாஇலி ஃபில் முத்தவ்வலாதி. மா தஷத்தத் சிதறி கிடக்குமே, தஷத்தத என்பது ஒரு மாதியான ஃபேல், சிதறி கிடக்குமே, மினல் மசாஇலி சட்டங்களிலிருந்து, மஸ்அலாவுடைய ஜமா மசாயில், சட்டங்களிலிருந்து சிதறி கிடக்கக்கூடிய, சிதறி என்றால் பரவலாக கிடக்கக்கூடிய சட்டங்களை நான் சட்டங்களை நெருக்கக்கூடிய, ஃபில் முத்தவ்வலாத் அப்படின்னா நீளமான பெரும் கிதாபுகளிலே, பெரிய பெரிய நீளமாக்கப்பட்ட பெரும் கிதாபுகளிலே சட்டங்களிலிருந்து எதுவெல்லாம் சிதறி கிடக்கிறதோ பரவலாக கிடக்கிறதோ அத்தகைய அனைத்தையும் நெருக்க வேண்டும். யாருக்கு? ஆரம்பமான மாணவர்கள். சுருக்கமாக சொல்ல போனால் ஆரம்பமான மாணவர்கள், பெரும் கிதாபுகளை படிக்க முடியாதவர்கள், புரிய முடியாதவர்கள், அவர்கள் இந்த கிதாபை பார்த்து படித்து உணர்வதற்கான ஒரு சுருக்கமான முன்னுரை கிதாபாக, சிறிய கிதாபாக நான் எழுத வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். அவர்களுடைய கோரிக்கையை நான் ஏற்றுக்கொண்டேன். எனவே எப்பொழுதும் எந்த காரியத்தை துவங்குவதற்கு முன்னாலும் நாம் முதலில் அல்லாஹுடைய உதவியை பெற வேண்டும். எனவே இவர்கள் எப்படி குரானில் அல்லாஹ் தஆலா இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்ற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறானோ அதே இஸ்திஆனா என்ற அந்த ஃபேலை கொண்டு இவர்கள் சொல்லுகிறார்கள். ஃபஸ்தஅன்து பில்லாஹி தஆலா. ஃபஸ்தஅன்து எனவே மாதியான ஃபேல், நான் உதவி தேடினேன். வாஹித் முத்தகல்லிம், எனவே நான் உதவி தேடினேன். பில்லா அல்லாஹ்வை கொண்டு, தஆலா உயர்ந்து விட்ட அல்லாஹ்வை கொண்டு நான் உதவி தேடினேன். ஏன்? எக்காரியமும் அல்லாஹுடைய உதவி இல்லாமல் நிவர்த்தி செய்யவே முடியாது. எனவே அல்லாஹ்வை கொண்டு, உயர்ந்து விட்ட அல்லாஹ்வை கொண்டு நான் உதவி தேடினேன். என் காரியத்தை துவங்கும் முன் நான் என்ன செய்தேன்? உதவி தேடினேன். வஅஜப்துஹு தாலிபன் லிஸ்ஸவாபி. வஅஜப்துஹு தாலிபன் லிஸ்ஸவாபி, அவர்களுக்கு நான் பதிலளித்தேன். அஜப்துஹு என்றால் அது வாஹிதாவும் இருக்கலாம் அல்ல ஜமாஆகவும் இருக்கலாம். யார் என்னிடத்துல கோரிக்கை வைத்தார்களோ இந்த ஹூ உடைய மர்ஜாக நாம இந்த பாதுல் அஹில்லாவை வைத்துக் கொள்ளலாம். அந்த சில நண்பர், அது ஒன்றோ அல்லது இரண்டு நபர்களோ யாரோ, அவர்களுக்கு நான் பதிலளித்தேன். அவர்களுடைய கோரிக்கைக்கு நான் பதிலளித்தேன். தாலிபன் லிஸ்ஸவாபி, நன்மையை தேடக்கூடியவனாக. தாலிபன் லிஸ்ஸவாபி என்றால் நன்மையை தேட, தாலிபன் இஸ்ம ஃபாயிலாக இருக்கிறது, தேடக்கூடியவனாக. லிஸ்ஸவா நன்மையை. நான் இந்த காரியத்தை புகழுக்கோ பெருமைக்கோ செல்லவில்லை, செய்யவில்லை. அல்லாஹுடைய சவாபை நாடி சவாபை நாடக்கூடிய நிலையில் இந்த காரியத்தை நான் செய்கிறேன். வல அத்குரு, நான் கூற மாட்டேன். இந்த கிதாபில் நான் கூற மாட்டேன். இந்த கிதாபினுடைய போங்கு எப்படி என்பதை ஒரு வரியில் விளக்குகிறார்கள். வல அத்குரு இல்லா மா ஜஸம பிஸிஹ்ஹதிஹி அஹ்லு தர்ஜீஹ். வலா அத்குரு, நான் கூற மாட்டேன்.
என்ன கூற மாட்டேன்? இல்லா ஆனால், மா ஜஸம பிசிஹ்ஹதிஹி, மா எந்த விஷயத்தை ஜஸம உறுதி கொண்டிருக்கிறார்களோ அது சஹீஹ் என்பதை கொண்டு உறுதி கொண்டிருக்கிறார்கள். யார்? அஹ்லு தர்ஜீஹ். இந்த ஃபிக்ஹினுடைய கலையில் யாரெல்லாம் முந்தியவர்களோ, யாரெல்லாம் இதிலே முந்தி இருக்கிறார்களோ, மிகுதியான கருத்து கொண்டவர்களோ, அத்தகையவர்கள், அத்தகைய ஃபுகஹாக்கள் எது சரி என்று உறுதி கொண்டிருக்கிறார்களோ அத்தகைய சட்டத்தை தவிர வேற எந்த சட்டத்தையும் இதிலே நான் கூற மாட்டேன். அதாவது ஃபிக்ஹுல சில ஷாஸான கருத்துக்கள் பதிக்கப்படுகிறது, சில கைர மஷ்ஹூரான கருத்துக்களும் பதிக்கப்படும் பொழுது முசன்னிஃப் அவர்களுடைய போங்கு என்னவென்றால், இதுல எது சிஹத்தான மசாயில்கள் இருக்கிறதோ, எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட்ட பெருவாரியான உலமாக்களை கொண்டு அங்கீகரிக்கப்பட்ட சட்டங்களை மாத்திரம் இந்த இடத்தில் அவர்கள் கொண்டு வருவார்கள். மஷ்ஹூர் இல்லாத நிறைய உலமாக்கிடத்தில் அங்கீகாரம் பெறாத சட்டங்கள் இதுல கொண்டு வர மாட்டார்கள். மின் கைரி இத்னாப், மின் கைரி இத்னாப் என்றால், இத்னாப் என்றால் ஒரே கருத்தை கொண்ட, ஒரே விளக்கத்தை கொண்ட பல அல்ஃபாசுகள், வார்த்தைகளை கொண்டு வருவதுதான் இத்னாப். அப்போ அதன் மூலமாக கிதாபுகள் பெரிதாக ஆகும். எனவே அவ்வாறு நான் விரிவுபடுத்தாமல், பெரிதாக்காமல், அந்த நிறைய விளக்கங்களை நான் கூறாமல், நான் சுருக்கமாகவே இந்த கிதாபை கூறியிருக்கிறேன். அதிலே உலமாக்கள் எது சஹீஹ் என்று உறுதி கொண்டிருக்கிறார்களோ அந்த சட்டத்தை மாத்திரம் இங்கே நான் கொண்டு வந்திருக்கிறேன். சரி, இவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மேனுஃபேக்சர் செய்யப்பட்ட அற்புதமான ஒரு பொக்கிஷம் இந்த கிதாப். பொதுவாக இதற்கு ஒரு பெயர் வைக்கணும், பெயரில் ஒரு பரக்கத்து இருக்கிறது. அதனால் நான் இந்த கிதாபுக்கு பெயர் வைத்தேன். எல்லா முசன்னிஃபீன்களும் முஅல்லிஃபீன்களும் தன்னுடைய கிதாபுகளுக்கு அற்புதமான பெயர் வைப்பது அவர்களுடைய வழமையாக நாம் பார்க்கிறோம். எனவே இந்த கிதாபுக்கு இவர்கள் என்ன பெயர் சூட்டியிருக்கிறார்கள்? வசம்மைதுஹு, இந்த கிதாபிற்கு நான் பெயர் சூட்டியிருக்கிறேன். ஹூ என்பது இந்த முகத்திமா, இந்த கிதாப், இந்த கிதாபிற்கு நான் பெயர் சூட்டியிருக்கிறேன் நூருல் ஈதாஹ் வ நஜாத்துல் அர்வாஹ். நூரல் ஈதாஹ் என்று சம்மைத்துஹுடைய மஃபூலாக கூட இந்த ராவுக்கு நம்ம நசபு கொடுக்கலாம். இருந்தாலும் ஹிகாயத் என்ற அடிப்படையில் இந்த இடத்தில் யாராவை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எனவே கிதாபுடைய பெயராக நாம் இதை பார்க்கிறோம். இந்த கிதாபினுடைய மஷ்ஹூரான பெயர் நூருல் ஈதாஹ், கைர மஷ்ஹூரான பிரபலியம் இல்லாத பெயர் நஜாத்துல் அர்வாஹ். அதாவது பிரபலியமாக பெயர் நூருல் ஈதா, பிரபலியமாகாத பேர் நஜாத்துல் அர்வாஹ். நூருல் ஈதாஹ் தெளிவுபடுத்துவதின் ஒளி, உயிர்களுக்கான வெற்றி என்ற அற்புதமான ஒரு பெயரை இந்த கிதாபுக்கு இவர்கள் சூட்டியிருப்பதாக கூறுகிறார்கள். பரவலாக உலமாக்களிடத்தில் இந்த கிதாப் நூருல் ஈதாஹ் என்றே பிரபலியமாக ஆகியிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ கிதாபை எழுத சில நண்பர்கள் கோரிக்கை வைத்ததும், கிதாபினுடைய போங்கு தலைப்பு, அதனுடைய தலைப்புகள் வெறும் இபாதாத் சார்ந்த தலைப்பு மட்டும்தான். இதனுடைய ஆரம்ப மாணவர்களுக்கு இது சீக்கிரமாக புரிய வேண்டிய அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய உதவி இதில் தேடப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய சவாபை நாடி இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, முக்கியமாக மசாயில்களில் எது ரொம்ப சஹீஹாக இருக்கிறதோ, தெளிவான சட்டங்களாக இருக்கிறதோ அதை மட்டும் தொகுத்து வழங்குவது. ஜயீஃபான, கைர மஷ்ஹூரான, பலகீனமான எந்த விஷயத்தையும் இவர்கள் இங்கே கொண்டு வரவில்லை. அதே நேரத்தில் மின் கைரி இத்னாபின், வார்த்தைகளை அதிகப்படுத்தாமல் சுருக்கமான வாசகங்கள். நீங்கள் இந்த கிதாபை படிக்கும்போது நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். மிக முக்கியமான சட்டங்களை சுருக்கமான வார்த்தைகளை கொண்டு சொல்வதுதான் இவர்களுடைய வழமையாக இருக்கிறது. கிதாபுடைய பெயர் நூருல் ஈதாஹ் வ நஜாத்துல் அர்வாஹ். அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக துவாவுடன் நிறைவு செய்வார்கள் தன்னுடைய முகத்திமாவை, முன்னுரையை. வல்லாஹ அஸ்அலு அன் யன்ஃபஅ பிஹி இபாதஹு வ யுதீம பிஹில் இஃபாதத. வல்லாஹ, அல்லாஹ்விடம், மஃஊலே முகத்தம். அல்லாஹ் என்பது என்னங்க? நஹவுடைய சட்டப்படி மஃஊலே முகத்தம். அல்லாஹ்விடம் அஸ்அலு நான் கேட்கிறேன். சஅல யஸ்அலு வாஹித் முத்தகல்லிம், நான் கேட்கிறேன். என்ன கேட்கிறேன்? நான் எழுதி வைத்ததை விட இது மிக முக்கியமாக ஐ யன்ஃபஅ பிஹி இபாதஹு, இந்த கிதாபை கொண்டு அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு பயனளிக்க வேண்டும், புரோஜனம் அளிக்க வேண்டும். அபுதினுடைய பன்மை இபாத், இபாத். இந்த கிதாபை கொண்டு தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹு தாலா பயனளிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் நான் என்ன செய்கிறேன்? கேட்கிறேன். அல்லாஹு தாலா இந்த கிதாபை கொண்டு தன்னுடைய அடியார்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடம் கோரிக்கை வைக்கிறேன், கேட்கிறேன். மாத்திரமல்ல, வயுதீம பிஹி அல் இஃபாதத, அதாம யுதீம், நிரந்தரமாக்குவானாக. அந்த புரோஜனம் தற்காலிகமானதாக இருக்கக்கூடாது, நிரந்தரமாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. பிஹி இந்த கிதாபை கொண்டு, அல் இஃபாதத இந்த கிதாபினுடைய புரோஜனத்தை அல்லாஹு தாலா இந்த கிதாபை கொண்டு நிரந்தரமாக்கி தருவான். இதனுடைய புரோஜனங்கள் உம்மத்திற்கு நிரந்தரமாக ஆக்கப்பட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நாம் கவனித்து பார்க்கிறோம், இவர்கள் இந்த கிதாபை எழுதிய காலம் ஹிஜ்ரி 1035க்கு பிறகு இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் வீற்றிருக்கக்கூடிய காலம் ஹிஜ்ரி 1447. ஏறக்குறைய 400 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட இந்த கிதாப் ஒரு அரபி ஆலிமாக இருந்த ஹசரத் அவர்கள், ஆலிம் அவர்கள் எழுதிய கிதாப் சுமார் 400 ஆண்டுகளாக மக்களுடைய பயன்பாட்டில், மக்களுடைய ஃபிக்ஹ் சார்ந்த சட்டங்களுக்கு, சந்தேகங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய அற்புதமான ஒரு கிதாபாக அல்லாஹ் தஆலா 400 ஆண்டுகள் தாண்டியும் இந்த கிதாபை உலமாக்களுக்கு மத்தியில் மஷ்ஹூராகவும் மக்பூலாகவும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்றால், சங்கை மிகு ஹசன் இப்னு அம்மார் ஷுருன் புலாலி முஸ்ரி அவர்களுடைய இஹ்லாஸான எண்ணம், அவர்களுடைய மேலான அற்புதமான அந்த எண்ணம் தான் அல்லாஹு தாலா இந்த கிதாபை புரோஜனமாக ஆக்கி கொடுத்திருக்கிறான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முதல் பாடத்திலே நாம் அல்லாஹுடைய கிருபையினால் முஸன்னிஃபுடைய முகத்திமாவை நாம் பார்த்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த கட்டங்களில் நாம் அடுத்த பாடத்திற்கு நிறைவு.